இந்த கல்லை எடுத்து கொடுங்க. ஊதுவத்தி சுட்டுறாங்க.
எடுத்து கொடு, எல்லாம் எடுத்து கொடு. ஆளுக்கு ஒரு கல்லை எடுத்து கொடு, எடுத்து கொடு, எடுத்து கொடு. இந்தாங்க, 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 இந்தா, இந்தா, இந்தா. ஏ கல்லை எடுத்து கொடு, கல்லை எடுத்து கொடு, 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 கொடு. ஆளுக்கு ஒரு கல்லை எடுத்து கொடுங்க. இந்தா சித்தப்பா எடுத்து கொடு, சின்னத்தா எடுத்து கொடு, சின்னத்தா வா, ஒரு கல்லை எடுத்து கொடு.
இங்கிட்டு வா அப்பத்தா. ஏய்
ஒரு ஆளுக்கு சின்னத்தாவனும் சித்தப்பா ஒரு கல்லை எடுத்து கொடுக்கட்டும். ஆ சின்னத்தா இந்தா நீ ஒரு கல்.
நான் கொடுத்துட்டேன்.
எல்லாரும்
ஆத்து மண்ணை கொண்டு வா.
பால் இருக்கிற பாலை ஊத்துங்க.
நான் பையில இருக்கடா.
எடுத்து இங்க வைங்க எல்லாத்தையும்.
இந்தா கத்திரிக்கோள் இருக்கு பாருதா.
எடுத்து அதை கட் பண்ணுவேன், சும்மா கட் பண்ணு. கத்திரிக்கோள் இருக்கு.
ஏய் சந்தியா, சந்தியா, சந்தியா,
நூறுரூவா தான் இருக்கும் போல, ஒரு ரூபா இருக்கா போல.
இந்தா இருக்கு வாங்க.
இந்த ரெண்டு ரூபா இருக்கு, ஒரு ரூபா தான் இங்கே கிடைக்குது.